இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்வார்கள். பொதுச் செயலாளர் பதவியில் வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளர் பதவியில் திலகபாமா அவர்களும் தொடர்வார்கள் என்பதை இந்த பொதுக்குழு தீர்மானத்தை அனைவரும் ஒருமனதாக கரகோஷம் எழுப்பி நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் அன்போடு வணங்கி வரவே வரவேற்கின்றேன். முதலில் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் ஓராண்டு காலம் எங்களை இந்த பொறுப்பிலே தொடர வேண்டும் என்று ஒருமனதாக நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிய உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். என் மீது பாசத்திலும் அன்பை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதைவிட என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. உங்களை பொறுப்புடன் கடமையுடன் நான் வழி நடத்துவேன். மாம்பழம் சின்னம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் நான் சொல்றேன், நம்ம வந்து இவங்க நமக்கு போட்டி, இவங்க நமக்கு எதிரி, அதெல்லாம் நம்ம எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாம் ஒன்றா சேரணும், அவ்வளவுதான். நம்ம நோக்கம் விருப்பம் நமக்கு எல்லாம். நமக்கு சின்ன ஒரு இடத்துல பலவீனமா இருக்கக்கூடாது. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.